டெஸ்லா நிறுவனரும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்க் சமீபத்தில் தன்னுடைய எக்ஸ் பதிவில் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை புகழ்ந்து பேசியுள்ளார். யார் அவர்? எலான் மஸ்க் அவரை எதற்காக பாராட்டியுள்ளார்? பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, BSc, MSc and Post Basic BSc.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக டெஸ்லா நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்தான் அசோக் எல்லுச்சாமி. இவர் அந்த நிறுவனத்தின் ஆட்டோ பைலட் சாஃப்ட்வேர் பிரிவின் இயக்குநராக செயல்பட்டு வருகிறார். ஏன் அவருக்கு எலான் மஸ்க் நன்றி தெரிவித்தார் என்பதுதான் உலக ட்ரெண்டிங். உலக அளவில் எலக்ட்ரிக் கார் தொழில்நுட்பத்தில் முன்னணி நிறுவனமாக விளங்குகிறது அமெரிக்காவை சேர்ந்த டெஸ்லா நிறுவனம். மின்சாரத்தில் இயங்கும் கார்களை உருவாக்கும் நிறுவனம் என அறியப்பட்டதை விட தானியங்கி கார்களை உருவாக்கி வரும் நிறுவனம் என்றே பல இடங்களில் டெஸ்லா குறிப்பிடப்படுகிறது. யாருடைய உதவியோ மேற்பார்வையோ இல்லாமல் சுயமாக சிந்தித்து இயங்கும் கார்களை உருவாக்குவதையே இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது டெஸ்லா. அப்படி சுயமாக சிந்தித்து செயல்பட ஒரு காருக்கு தேவையான சாஃப்ட்வேரை உருவாக்கும் பிரிவின் இயக்குநராகத்தான் தற்போது செயல்பட்டு வருகிறார் அசோக் எல்லுச்சாமி. இந்நிலையில்தான் டெஸ்லா நிறுவனத்தின் தானியங்கி கார்களுக்கான சாஃப்ட்வேரை உருவாக்கும் பிரிவில் எலான் மஸ்கின் பங்கு எத்தகையது என்பதை குறிப்பிட்டு கட்டுரை ஒன்றை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார் அசோக். அந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி டெஸ்லாவின் ஆட்டோ பைலட் பிரிவிற்கு அசோக்கின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்று கூறி நன்றி தெரிவித்திருக்கிறார் எலான் மஸ்க். டெஸ்லாவின் ஆட்டோ பைலட் பிரிவில் முதலில் சேர்ந்தவர்களில் முக்கியமானவர்தான் அசோக். இவர் இல்லை என்றால் டெஸ்லா மற்றொரு கார் தயாரிப்பு நிறுவனமாக இருந்திருக்கும். இப்போது இவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்திருக்காது என தன்னுடைய பதிவில் அசோக் குறித்து குறிப்பிட்டிருக்கிறார் எலான் மஸ்க். இந்த பதிவு வைரலானதை அடுத்து பலரும் யார் இந்த அசோக் என்பதை தேடி வருகின்றனர். அந்த வகையில் பார்க்கும்போது அசோக் எல்லுச்சாமி ஒரு தமிழர். 2005 முதல் 2009 ஆண்டு வரை சென்னை கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய BE படிப்பை முடித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து 2010 ஆண்டு முதல் 2012 ஆண்டு வரை வாப்கோ வெஹிக்கிள் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் நிறுவனத்தின் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் 2012 மற்றும் 2013 ஆண்டுகளில் அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் உள்ள கார்னேஜ் மெல்லன் பல்கலைக்கழகத்தில் ரொபாட்டிக்ஸ் பிரிவில் MS பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். பின்னர் 2014 ஆண்டு டெஸ்லா நிறுவனத்தின் ஆட்டோ பைலட் பிரிவில் தொடக்க நிலை பணியாளராகவே இணைந்திருக்கிறார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு 2019 ஆட்டோ பைலட் பிரிவின் இயக்குநராக நியமிக்கப்பட்டு தற்போது அந்த பதவியில் அசோக் நீட்டித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை உலக பணக்காரர் எலான் மஸ்க் பாராட்டியிருப்பது மக்களிடையே கவனம் பெற்றுள்ளது.